கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதம் அதிகாரம் இருபத்தி ஏழு வசனம் ஆறு. என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடாது என்று நினைக்கிறாங்களா? நீங்கள் சமாதானமாக இருக்கக்கூடாது, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறவே கூடாது என்று நிறைய சூழ்ச்சிகள் செய்கிறாங்களா? கவலைப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசும் வார்த்தை உன்னை சுற்றி இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் முறியடித்து நீங்கள் எப்பொழுதும் இப்படி தான் கஷ்டப்படுவீங்க என்று சொல்கிறவங்க மத்தியில், உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறவே கூடாது என்று நினைக்கிறவங்க மத்தியில், உன் சத்துருக்களுக்கு மத்தியில் உங்கள் தலையை உயர்த்துவேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். இனி யாராலையும் உங்களை வீழ்த்த முடியாது. அவர்கள் கண்கள் காண உங்களை உயர்த்துவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஏசப்பாவுக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஒவ்வொரு நாளும் அவரை துதித்து அவரை மகிமைப்படுத்துங்க. அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். என்னை அழிக்க நாள்தோறும் நினைத்த எதிரியின் கையில் வீழாமல் காத்தீர். என்னை அழிக்க நாள்தோறும் நினைத்த எதிரியின் கையில் வீழாமல் காத்தீர். சத்துருக்கள் முன்பு பந்தியை வைத்து என்னை நாளே அபிஷேகம் செய்தீர். சத்துருக்கள் முன்பு பந்தியை வைத்து என்னை நாளே அபிஷேகம் செய்தீர். ஆமென், அல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.